அருளாசி வழங்கி அமர்ந்திருக்கின்ற தவத்திரு நாராயண ஞான தேசிக சுவாமி அவர்களே, திருமதி பாரதி பாஸ்கர் அவர்களே, கம்பன் கழகத்தின் பொறுப்பாளர்களே, உங்களுடைய பணியிடையே இங்கு வந்து திரளாக அமர்ந்து கம்பனின் புகழை பேசவும் பாடவும் முனைந்த எங்களை மகிழ்விக்கும் விதமாக வந்திருக்கின்ற பொதுமக்களே, முதலில் நான் இந்த காரைக்குடி கம்பன் கழகத்துக்கு எனது மனமார்ந்த நன்றியை சொல்ல வேண்டும். ஏறக்குறைய ஒரு நாற்பது ஆண்டுகள் கனவு எனக்கு இது. கம்பன் கழக மேடையிலே ஏறி ஒரு சில நிமிடங்களாக பேச முடியாதா என்று ஏங்கியவன் நான். இதை சொல்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். சகோதரி பாரதிக்கு தெரியும், பாரதி பாஸ்கர் அப்பொழுது அவர் செல்வி பாஸ் பாரதி ஏசிடெக் காலேஜ், எங்கள் கல்லூரியிலே படித்து கொண்டிருந்த அருள்மொழி, சுமதி, பாரதி ஆர்ட்ஸ் காலேஜ் படித்து கொண்டிருந்த சுபா, எங்கள் கல்லூரியிலே படித்து கொண்டிருந்த கண்ணன், மிக அற்புதமான ஒரு எழுத்தாளர், பல நல்ல புத்தகங்களை, ஆராய்ச்சி புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். இப்படி பலரும், பாலஸ்ரீனிவாசன் போன்றோரெல்லாம் போட்டியில் இருக்கும்பொழுது நான் எங்கே ஜெயிப்பது? ஆக இந்த ஆசை சிறிது காலம் தொடர்ந்து இருந்தது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அது மறைந்தும் போய்விட்டது. உள்ளுக்குள்ளே என்றாவது ஒரு நாள் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம் என்ற ஏக்கம் மட்டுமே ஏங்கி நின்றது, தேங்கி நின்றது. அது உங்களால் இன்றைய தினம் இந்த கணத்திலே நிறைவுற்றிருக்கிறது. அதனால் உங்களுக்கு அனைவருக்குமே என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றொரு ஒரு விஷயத்தையும் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். எனது வலதுபுறத்திலோ மூத்த அரசியல்வாதி தியாகி, அவர் கவிஞர், படைப்பாளி, அவர் பன்முகம் தன்மை தன்மை கொண்டவர். அவரை பற்றி பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியும், சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். அவருடைய திறன், அவர் பயணித்த பாதையிலே நானும் சில காலம் பயணித்தேன் என்பதும் ஒரு உண்மை. எப்படி துறவி அவர்கள் தன்னுடைய பூர்வ ஜென்மத்தை பிறகு தாண்டி விட்டாரோ அதுபோல் அவரும் மாறிவிட்டார். இப்பொழுது ஆளுநர் என்கின்ற வகையிலே அவர் ஒரு பொது மனிதர், நானும் நீதிபதி என்ற வகையிலே நானும் ஒரு பொது மனிதன். ஆனால் எங்களுக்குள்ளே இருந்த தொடர்பு சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து உண்டு. இருபது ஆண்டுகளாக அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டது. காரணம், நான் என் பாதை வேறு, அவர் சென்ற பாதை வேறாகிவிட்டது. அதேபோல் பாரதி பாஸ்கர் அவர்களும் நாங்கள் கல்லூரியிலே படிக்கின்ற காலத்திலே ஒவ்வொரு கல்லூரியிலே நடக்கின்ற போட்டிகளிலெல்லாம் கலந்து கொண்டு ஒரு மூன்று நான்கு வருடங்கள் தொடர்ந்து பயணித்திருக்கின்றோம். அதன் பின் தொடர்பு அற்றுவிட்டது. இருப்பினும் இன்றைய தினம் உங்களால் இவர்கள் இருவருக்கு இடையிலே அமர்ந்து எனக்கு தெரிந்தவற்றை உங்களிடம் பேசவும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால் எனக்கு கம்பனை தான் நினைவுக்கு வந்தது. பாற்கடலிலே இருந்து பிரிந்தவர்கள் மிதிலையிலே சந்தித்த போது எப்படி அந்த ஸ்ரீராமனும் ஸ்ரீதேவியும் உணர்ந்தார்களோ அதுபோல இன்றைய தினம் இந்த கடந்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரமான ஒரு உணர்வு எனக்கு இருந்தது என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். நான் உங்களிடையேயும் பாரதி பாஸ்கரிடையேயும் குறுக்கே நின்று உங்களுடைய ஆர்வத்தையும் நேரத்தையும் வீணாக்க விரும்பவில்லை. அதற்கு காரணம், அவர்களைப் போல மேதகு ஆளுநரைப் போலவோ அல்லது பாரதி பாஸ்கரை போலவோ பேசக்கூடியவனும் அல்ல நான். எனக்கு ஒரு சில ஆதங்கங்கள் உண்டு. அதுவும் இந்த கம்பன் கம்பன் அடிப்பொடி இன்றைக்கு இருக்கின்ற தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் காப்பாளர்களாக சொல்லிக் கொள்பவர்கள், இவற்றை மட்டும் நான் சற்று கோடிட்டு என் உரையை முடித்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இதில் அரசியல் அல்ல ஆதங்கம். எண்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கம்பன் கழகத்தை காரைக்குடியிலே துவங்கிய போது மேல் சட்டை இல்லாமல் கம்பனை, கம்ப ராமாயணத்தை பல்லக்கில் தூக்கி தெரு தெருவாக திரிந்து பரப்பிய ஒரு மகான். அன்றைய தினம் ராமகாதை என்ற காரணத்திற்காகவே ராமாயணத்தை ராமாயணத்தை ஒதுக்கிய கூட்டம் ஒன்று. பத்தாயிரத்து ஐநூறு பாடல்கள் வெண்பாக்கள் உள்ள கம்பராமாயணத்திலே வெறும் பத்து பாடல்களை எடுத்து கம்பரசம் என்ற ஒரு புத்தகத்தை போட்டு மக்களுடைய இழி உணர்வுகளை தூண்டிய கூட்டம் ஒன்று உண்டு.
இது ராமகாதை பற்றிய புத்தகம் என்ற காரணத்திற்காகவே இதில் இருக்கின்ற பொக்கிஷங்களை எல்லாம் மக்கள் கண்களிலிருந்து மறைத்த கூட்டம் உண்டு. அந்த நிலையிலே அவர்களை எதிர்த்து பல்லக்கிலே வைத்து கம்பனை தெரு தெருவாக எடுத்து சென்று பரப்பியவர் கம்பன் அடிப்பொடி சா. கணேசன் அவர்கள். அது அறியாமை காலம். எனவே நமக்கு அந்த அறிவை ஊட்ட வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய தியாகி அவர். சாதாரண மனிதர் அல்ல. அலிப்பூர் சிறையிலே தேச விடுதலைக்காக பாதர யாத்திரை சென்று சிறை சென்றவர். ஆனால் அந்த சிறை சாலையிலும் கூட தமிழ் வகுப்பு நடத்தியவர். கம்பனை பற்றி மற்றவர்களுக்கு பாடம் எடுத்தவர். அப்படிப்பட்ட நபர் தன் வாழ்நாள் முழுவதும் இந்த தமிழுக்கு சொல்வார்கள், தமிழுக்கு கதியான இருவர், காக்கு கம்பன் தீக்கு திருவள்ளுவர் என்று சொல்வார்கள். அதுபோல் இந்த கம்பனை தமிழ் மண் முழுவதும், ஏன் தமிழ் கூறும் நல்லுலகம் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கம்பனை அறிமுகப்படுத்தி பிரபலப்படுத்தி கொண்டிருந்த ஒரு நபர் அந்த அறியாமை காலத்திலே அவ்வளவு கஷ்டப்பட்டது. இன்றைக்கு எண்பத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு இந்த கம்பனை அறிந்தவர்கள், தெரிந்தவர்கள், இதனை பாராட்டுகின்றவர்கள், கம்பனுடைய சொல் வண்ணத்தை, அவருடைய கைவண்ணத்தை, இந்த புத்தகத்தில் அவருடைய காப்பியத்தில் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை எத்தனை பேர் பாராட்டுகிறார்கள், அதை பரப்புகிறார்கள், எடுத்து ம தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு சொல்கிறார்கள் என்று பார்த்தால், ஒரு விதத்திலே இன்றைக்கு என்னை போன்றவர்கள் கூட சிறிது கம்பனை பற்றி மேற்கோளிட்டு சொல்ல முடிகிறது என்று சொன்னால் நிச்சயமாக அது கம்பன் கழகத்தினுடைய கைங்கரியமாக தான் இருக்க முடியும். என்னால் ஆணித்தரமாக இதை சொல்ல முடியும். ஏனென்றால் இன்றைக்கு தமிழ் பேச்சு போட்டி, தமிழ் பேச்சாளர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது பட்டிமன்ற பேச்சாளர்களோ அல்லது நகைச்சுவை பேச்சாளர்களோ யாரை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், இவர்களிலே பெரும்பாலோர் இந்த கம்பன் கழகம் என்ற பட்டறையிலே பட்டை தீட்டப்பட்டவர்கள் தான். இதை யாராலும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. இங்கே ஒருவர் உள்ளே நுழைந்து பட்டை தீட்டி மேலெடுத்து நல்ல முதன்மை பெற்றிருந்தால்தான், அல்லது கம்பன் கழக மேடையிலே அந்த ஆண்டு விழாவிலே பேசக்கூடிய அளவிற்கு தங்களுடைய திறனை வர வளர்த்து கொண்டிருந்தால்தான் பிற்காலத்திலே அவர்களெல்லாம் பெரும் பேச்சாளர்களாக இருந்தார்கள். உங்களால் இன்றைக்கு நீங்கள் யூடியூபிலே பார்க்கக்கூடிய பல பேச்சாளர்களை நீங்கள் அவர்களுடைய எங்கு பயின்றார்கள், எங்கு இவர்கள் பட்டை தீட்டப்பட்டார்கள் என்று கேட்டு பாருங்கள். அவர்கள் நிச்சயமாக கம்பன் கழகத்தை சொல்லுவார்கள். அந்த பணியை கம்பன் கழகம் செய்து கொண்டிருக்கிறது.
ஆனால் முழுமையாக அறியாமை, எண்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் அறியாமை இருந்த காலத்திலே இருந்த ஒரு ஊக்கம், உணர்ச்சி, எழுச்சி, எதிர்ப்பு இருந்தபோது காட்டிய ஒரு மலர்ச்சி எண்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நம்மிடையே அது இருக்கிறதா? இப்பொழுது நாம் அறியாமை காலத்தில் இல்லை, அலட்சிய காலத்தில் இருக்கின்றோம். அதுதான் வருத்தம். நான் இந்த மேடையிலே பல விஷயங்கள் பேச வேண்டும் என்று நினைத்து தான் வந்தேன். அரசியல் பேசக்கூடாது என்பது நாங்கள் கம்பன் கழகத்திலே கற்றுக்கொண்ட பாடம். அரசியல்வாதிகளை அழைப்பார்கள், ஆனால் அவர்கள் கூட நாசுக்காக தான் சொல்வார்கள். ஏன்னால் கம்ப ராமாயணத்திலே அரசியலை நீக்கிவிட்டு பேசவே முடியாது, கம்பன் சுத்தமாக பேச முடியாது. ஆக ஆளுநர் சொன்னது போல மந்திரி சபை என்று சொன்னால் அந்த மந்திரி சபை மக்கள் ஆட்சியிலே இருந்த மந்திரி சபை எப்படி என்று நாங்கள் சொன்னாலே, ம மன்னராட்சியிலே இருந்த மந்திரி சபை எப்படி என்று சொன்னாலே, இப்பொழுது மக்கள் ஆட்சியில் இருக்கின்ற மந்திரி சபையினுடைய தரத்தை நீங்கள் ஒப்பிட்டு விடுவீர்கள், அரசியலாகிவிடும். ஆக நாங்கள் சொல்லாமலே நீங்கள் ஒப்புக்கொள்ள ஒப்பு பார்த்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். அந்த வகையிலே மட்டும் நான் ஒரே ஒரு சில கருத்துக்களிலே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். அன்றைய சமுதாயம் எப்படி இருந்தது, அன்றைய இளையராஜா அல்லது ராஜகுமாரன் எப்படி இருந்தான் என்று பார்த்தால் கம்பன் சொல்லுகின்றான், ராமன் சாதாரணமாக வீதியில் போகிறான். போகின்ற பொழுது எதிரில் வருவர்களை பார்த்து, எது வினை, என்ன வேலை பண்ணுற, இடரிலை எதனா பிரச்சனை இருக்கா இல்லையா, நன்று உமையும் உமது மனையும் வீட்டில் எல்லாம் சௌக்கியமாக இருக்காங்களா, இப்படி கேட்பானா ராமன். அப்படிப்பட்ட ராஜகுமாரர்கள் மன்னராட்சியில் இருந்தார்கள். அது உங்களுடைய கற்பனைக்கு விட்டு விடுகிறேன். சரி, போகட்டும். சரி, மக்கள் எப்படி இருந்தார்கள்? ராமன் காட்டிற்கு போய்விட்டான். பகலில் போனால் மக்கள் வெளியே அனுப்ப மாட்டார்கள், நாட்டை விட்டு வெளியே போக விட மாட்டார்கள் என்று இரவோடு இரவாக செல்கிறான். விடிந்ததும் மக்களுக்கு தெரிகிறது ராமன் காட்டிற்கு சென்று விட்டான் என்று. என்ன நடக்கிறது? கம்பன் மிக அழகாக சொல்கிறான். மரமும் பூவும் அழுதனவாம், பசுவும் கன்றும் அழுதனவாம். போகட்டும், தாய் அழுதால் தாய் வயிற்றில் இருந்த கரு அழுதது என்று சொல்லுகின்றான். இதுதான் அந்த காலத்திலே மன்னன் மக்கள் மீது வைத்திருந்த அந்த அன்பு, தனது அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற இருந்த கடமை உணர்வு.
கம்பனை பார்த்து பார் ராமாயணத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு ஆராய்ச்சி நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்திய ஒரு ஆராய்ச்சி, வையாபுரி திரு வையாபுரி பிள்ளை அவர்கள் ஒரு ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். அதை படித்து பார்க்கிறேன். அவர் சொல்கிறார், பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு பாடல்கள் வெண்பாக்கள், நாலு வரி கொண்டது ஒரு வெண்பா. அப்படி பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு பாடல்கள் பாடியிருக்கிறார் கம்பன் இந்த ராமாவதாரத்திலே. தனி சொற்கள் என்று பார்த்தால் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் தனி சொற்கள் இருக்கின்றன. மொத்தத்தில் முப்பது மூன்று லட்சத்து சொற்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒரு லட்சத்தி நா இருபத்தி நாலாயிரம் தனி சொற்கள் உள்ளன. வள்ளுவனை எடுத்துக்கொண்டால் நமக்கெல்லாம் தெரியும், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல் குரட்பாக்கள். மொத்தமே கணக்கெடுத்து பார்த்தால் ஒரு பதினாயிரம் பதினாலாயிரம் சொற்கள் இருக்கின்றனவாம். அந்த ஆய்வு கட்டுரை சொல்கிறது பதினாலாயிரம் சொற்கள். கம்பனிடம் தனி சொற்கள் லட்சத்தி இருபத்தி நாலாயிரம், மொத்தத்தில் மூன்று லட்ச சொற்கள். என் ஆதங்கம், என் கோபம் கூட என்னவென்றால், இதை நான் பல இடங்களிலே பேசிவிட்டேன். கடந்த நான்கரை ஆண்டுகளாக இந்த தமிழ் மண்ணிலே ஒரு வார்த்தை உலா வருகிறது, மாடல் என்ற வார்த்தை. அவர்களிடம் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னென்றால், இந்த மாடல் என்று மூச்சுக்கு முப்பது முறை சொல்கிறீர்களே, இதற்கு தமிழாக்கம் என்ன? நீங்கள் வேறு ஒன்றும் சொல்ல வேண்டாம். நீங்கள் ஊர் ஊராக சென்று ஓலை சுவடிகளை எல்லாம் கரையானிடமிருந்தும் தீக்களிடமிருந்தும் காப்பாற்றி தமிழை காப்பாற்றிய வ உ சு போல இருக்க வேண்டாம். நீங்கள் கம்பன் அடி பொடி போல தெரு தெருவாக சென்று கம்பனையும் தமிழையும் பரப்பியிருக்க வேண்டாம். நீங்கள் தமிழ் காவலர்களாக இருக்க இருந்து கொள்ளுங்கள், உங்களை மக்கள் பாராட்டட்டும், தவறில்லை. ஆனால் கூசாமல் ஒரு ஆங்கில சொற்க சொல்லை கடந்த நாலரை ஆண்டுகளாக திரும்பி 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 தினமும் சொல்கிறீர்களே, இதற்கு தமிழாக்கம் என்ன என்று தயவு செய்து சொல்ல முடியுமா என்பதுதான் என்னுடைய ஆதங்கமும் கேள்வியும். இதில் அரசியல் கலப்பில்லை, இது என் ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு. ஆகவே நண்பர்களே, பொதுமக்களே, இருக்கின்ற பெரியவர்களே, தமிழ் ஒரு தெய்வீக மொழி. அதில் கம்பன் தமிழ்தாய் பெற்றெடுத்த ஒரு தெய்வ புதல்வன். கம்பன் ராமாயணம் இருக்கின்ற வரையிலே தமிழ் அழியாது. மாற்று மொழியோ வேற்று மொழியோ எது வந்தும் அழிக்க முடியாது. இந்த புத்தகத்தில் இருக்கின்ற சில மாசுகளை எடுத்து எடுத்து புத்தகங்களை போட்டு பிரச்சாரம் செய்தாலும் இந்த மொழி அழியாது. இந்த மொழியை மேன்மேலும் பரப்ப வேண்டிய பொறுப்பு நமக்கும் நம்முடைய இளைய தலைமுறைக்கும் உண்டு. அதை இந்த செய்தியை அவர்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை நமக்குண்டு. ஒரு காலத்திலே இதுபோல இலக்கிய கூட்டங்கள் வந்தால் எல்லா வயதினரும் வருவார்கள்.
சகோதரி பாஸ்கர் அவர்கள் சற்று முன் பேசி கொண்டிருந்தபோது சொன்னார்கள், பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இதே காரைக்குடிக்கு வந்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய ஈராயிரம் பொதுமக்கள் இருந்தார்கள், இரண்டாயிரம் பேர் இருந்தார்களும். இன்றைக்கு கூட்டம் குறைந்திருக்கிறது, தவறில்லை. வேறு வேறு விஷயங்கள், நாங்கள் பேசுகின்ற விஷயங்கள் எல்லாம் பல இடங்களிலே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இது இதற்காக இங்கே வந்து உட்கார்ந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் தயவு செய்து உங்கள் குழந்தைகளுக்கு இந்த மொழியை அழிக்க நினைப்பவர்களிடந்து காப்பாற்றுங்கள். இந்த மொழியை வளர்க்க நினைப்பவர்களை ஊக்குவியுங்கள். உங்கள் குழந்தைக்கு நல்ல தமிழ் கற்றுக் கொடுங்கள். நான் சில நேரங்களிலே பார்க்கிறேன், பிஜி படித்திருக்கிறார்கள், இன்ஜினியரிங் படித்திருக்கிறார்கள், அந்த குழந்தைகள் எல்லாம் கடிதம் எழுதுகிறார்கள். அன்புள்ள அப்பா, தமிழ் ஆ இப்பா எழுத முடியவில்லை, அன்புள்ள அம்மா ஆ இம்மா எழுத முடியவில்லை, அதை கூட ஆங்கிலத்தில் எழுதுகிறார்கள். அந்த ஆங்கிலமும் தப்பும் தவறுமாக இருக்கிறது. சரி, ஏதாயிலும் ஒன்று ரெண்டாவது ஒழுங்காக தமிழில் எழுதுகிறார்கள் என்றால் கால் இல்லை, கொம்பில்லை, வால் இல்லை, எதுவுமே இல்லை. எதையோ ஒன்று பேசுகின்ற தமிழை விட கொச்சையாக இருக்கின்றது அவர்கள் எழுதுகின்ற தமிழ். வேதனையாக இருக்கிறது. இதுதான் கடந்த இருபது முப்பது ஆண்டுகளாக நாம் தமிழ் வளர்த்த அழகு. நம்முடைய பள்ளிகளிலே கற்றுக் கொடுத்த தமிழின் நிலை இது. தயவு செய்து இதை மாற்ற வேண்டும் என்றால் வேற்று நபர்களை நம்பாதீர்கள், உங்களை நீங்கள் நம்புங்கள். இன்றைக்கு இணையத்திலே எல்லாம் கிடைக்கிறது, எல்லாம் இருக்கிறது. நாம் இலங்கை வாழ் தமிழர்களை நன்றி சொல்ல வேண்டும். அத்தனை தமிழ் இலக்கியங்களையும் அவர்கள் புதுப்பித்து விட்டார்கள். நீங்கள் சொல்லுங்கள், அது கிடைக்கின்றது இணையத்திலே. உங்கள் குழந்தைக்கு அதை அறிமுகப்படுத்துங்கள். இறுதியாக ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். என்னுடைய சகோதரியின் மகன் ஒன்பது வயது, அவன் அமெரிக்காவில் வாழ்கிறான். அவன் ஒரு இலங்கை தமிழ் பெண்மணி நடத்துகின்ற ஒரு பள்ளியிலே தமிழ் படிக்கின்றான். அவன் ஒரு முறை என்னிடம் பேசி கொண்டிருந்தான் தன்னுடைய செல்போனிலே அந்த வாட்ஸ்அப் குரூப். பின்னாடி சில இயற்கை காட்சிகளும் சில விஷயங்களுக்கு எங்கே பேசுகிறாய், எதை எதை வைத்து கொண்டு பேசுகிறாய், ஸ்மார்ட் ஃபோனை வைத்து பேசுகிறாய் என்று சொன்னேன். இல்லை, நான் அறிவுக்கணனி கை கைக்கணினியை வைத்து பேசுகிறேன் என்று சொன்னான். ஆச்சரியப்பட்டு போட்டேன் போனேன். அது என்ன நுண்ணறிவு கைபேசி, ஸ்மார்ட் ஃபோனை அவ அவர்கள் அழகாக கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். புலம்பெயர்ந்தவர்கள் தமிழை நன்றாக ப படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் வந்திருக்கிறது. இந்த மாநிலத்தை விட்டு வெளியே போனால் அவர்களெல்லாம் இந்த மொழியை பற்றி சிறப்பாக பேசுகிறார்கள். நாம் அவர்களை கிண்டல் செய்து கொண்டு இருக்கின்றோம். என்ன சொல்கின்றோம்? ஆடை வளர்ப்பதற்கு வெட்டுவதற்காக அப்படிதான் பேசுவார்கள். கோழி வளர்ப்பதற்கு ஆடு கோழி தின்றவனுக்கு அவ்வளோ தரம் அறிவு அதுக்கு மேலே இருக்காது. அதை தான் சொல்கிறான். ஆனால் நாம் நம்முடைய மொழியை மற்றவர்கள் வளர்க்கிறார்களோ இல்லையோ, நாம் நம் வீட்டில் தமிழை வளர்ப்போம். அதற்கு கம்பன் உறுதுணையாக இருப்பான். எடுத்து பாருங்கள்.
ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு இடத்திலே அதே வார்த்தையை கூட ஒவ்வொரு இடத்திலே எப்படி அழகாக சொல்கிறான் என்று பாருங்கள். அதை சொல்லுகின்ற விதத்தை பாருங்கள், அசந்து போவீர்கள். எனவே அன்பார்ந்த நண்பர்களே, பெரியோர்களே, தயவு செய்து இதை ஒரு செய்தியாக எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழ் வளர வேண்டும், தமிழ் காப்பாற்றப்பட வேண்டும். சா. கணேசன் போன்றவர்கள் செய்த தியாகம் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். எனவே அதற்குண்டான பணியை நாம் மேற்கொள்வோம். நன்றி, வணக்கம்.